இது எவ்வளவு ஜனம் கூத்து பாக்குறாங்க.
உண்மைதான்.
இத்தனை பேர்ல எனக்கு வந்துச்சு வந்துச்சுன்ற. யோ, எவ்வளவு கரும்பு எவ்வளவு கொட்டுக்கு அங்க போக வேண்டியது தானே.
தவறாக
உம்மால நான் ஊடு வெட்டி வந்தேன்.
அபசுகமான வார்த்தை தவறாக பேசினால் உனக்கு கொடுத்து விடுவேன் சாபம்.
எப்ப
ஏய், யாரா நீ?
ஏய்யா, தவறாக பேசக்கூடாது.
யாரு? பிதா மகன் குகனே, யாரா தேவடியா மகனே?
ஐயோ
பிதா மகன் குகனே, யாரா தேவடியா மகனே? ஆண்டி பண்டாரோ, ஆண்டி பண்டாரோ.
ஏய்,
ஏய், யாரா நீ? அம்மா யாரு?
பக்தா, தவறாக பேசக்கூடாது.
ஏய், உனக்கு தெரிஞ்சா
என்ன?
யாரு அவரு?
அவர்தான்டா பூ கட்டுற பண்டாரம், பூ கட்டுற பண்டாரம்.
யாரு?
ஏய், நான் யார் தெரியுமா?
யாரு?
ஏய், வர்ண மார்த்தி என்று சொல்லக்கூடிய அந்த வர்ண மார்த்திக்கு சொந்தக்காரியாக திகழக்கூடிய கல்விக்கு அதிபதி சரஸ்வதியின் புத்திரன்டா நானு.
ஐயா,
சரஸ்வதி புள்ளியா?
ஆமா. ஏய், என் தந்தை யார் தெரியுமா?
ஏன் அந்த அம்மா எப்ப சேர்த்து புட்டு இல்ல?
யாரு
என்னுடைய தந்தை யார் தெரியுமா?
யாரு?
நான்முக தேவன். நான்முக தேவன் என் தந்தை. ஏதோ உங்களை எல்லாம் படைத்தவரே என் தந்தை தான்.
இம்மா ஜந்திமா
ஏய், இந்த மானிட பெருமக்களை படைத்ததே என் தந்தை தான்.
இவ்வளோ ஜந்தி உங்க அப்பா படிச்சாரியா?
என் தந்தை தான் படைத்தார்.
போடுறா போடுறா
பையன் நல்லா நெட்டி முட்டி வேலை பார்த்துக்கிறான்.
ஏய், உன்னையும் படைத்தவன் தந்தை, இவனையும் படைத்தவன் தந்தை.
ஏய், உம்மால லவனிக்காப்பா
என்னடா தவறாக பேசக்கூடாது.
விடாதுடா.
டேய்,
எங்கேயா உங்க மட்டும்.
அதானே
அகடவிட வார்த்தை மேல இருக்கக்கூடாது.
அப்ப எங்க அப்பா என்னடா பண்ணியிருந்தான்?
வெங்காயம் வெட்டித்தானா?
தவறாக பேசக்கூடாதுடா.
ஏய் மச்சான், இவன் யார் தெரியல?
யாரு?
கையில கட்டு, கழுத்துல கொட்டு, நெத்தில பட்டு, இவன் சுத்தமான பொட்டு.
ஏய் டேய்
இருக்கலாம்.
தம்பி, இன்னைக்கு கையில என்னால சாப்பிட்டு எடுக்க முடியல.
ஏய் தம்பியா, கை கையில வச்சுக்கிற பெரிய கம்பி.
அதனால இல்ல இலி தம்பி, இன்னைக்கு கையில சாட்டக்கூடாத இடம், சாப்பிட்டு எடுக்க கூடாத இடம்.
ஏய்,
இல்லைன்னா உங்க ரெண்டு பேரும் சும்மா விட்டுருக்க மாட்டோம், உங்களுக்கே தெரியும்.
நீ யாரு?
இருந்தாலும் வந்தது வந்துட்டு உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன்.
அதானே.
இன்னைக்கு அந்த சாட்டைக்கு வேலை கொடுக்குறேன்டா.
நீ யாரு?
யாரு?
எந்த நாடு சொல்ற பாடு.
ஏய், கையில் எடுக்க முடியாத நிலைமை. டேய், தவறாக பேசினால் சாபத்தை குறித்து உன்னை சபிச்சு விடுவேன்.
ஏய்,
எப்பேற்பட்ட சாபத்தை கொடுப்பேன் தெரியுமா?
எப்பேற்பட்ட சாபம்?
என்ன என்ன பண்ணுவ?
ஏய், விடிவதற்குள் பெட்டை நாயாக பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விடுவேன்.
ஐயா வேணாம் ஐயமா, ஐயா வேணாங்க, வேணாம் வேணாம் வேணாம்.
பட்டரையா மட்டும் பறிக்காத, பட்டரையா மட்டும் பறிக்காத. ஊர்ல இருக்கிற ஆம்பளை மத்திய ஆம்பளை தான் சுத்திங்க இருக்கும் அப்படி.
இப்ப தெரியுதா? பெட்டை நாய். டேய், இன்னும் நீ தவறாக வார்த்தை என்ன தெரியுமா தெரியுமா? இவ்வளவு நேரம் இடத்துல நீ தக அகட வார்த்தை விடுவே.
ஏய்,
நீ ஊமையாக போவா. கொடுத்தேன் சாபம். ஊமையாக பிறக்க வேண்டும் என்று சாபத்தை கொடுத்து விட்டேன்.
இல்ல இல்ல, ஐயோ
பே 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 ஊ பே
ஐயோ,
சரி, சரி, சரி.
ஊ பே பே
சாபத்தை கொடுத்து என்னடா இது?
ஊ பே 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 ஊமா
நீ நீ பண்ண. ஐயா நல்லா இருந்தவனு
ஏய்
டேய்
கட்டிட்டீங்களே.
யாரா டேய், அவர் அந்த வேலை செய்ய சொல்லடா.
ப ப பி ப
டேய், அதாவது இவன் பேசினதா எனக்கு தொல்லையா இருக்குன்னு நினைச்சா, இவன் பேசாம போனாலும் எனக்கு தொல்லையாக
டேய் நான் கூட அந்த வேலை.
ஐயா ஐயா வாணங்க வாணங்க
இருக்குது. நான் என்ன செய்வது தெரியல. நாராயணா,
வாணங்க.
ப ப
இப்ப தெரியுது என்ன பத்தி உனக்கு?
ஐயா ஐயா கட்டு என்ன மன்னிப்பு.
பாதார விதத்தை ஆதாரமாக பணிந்தா உனக்கு மீண்டும் அப்பேற்பட்ட விமர்சனம் கொடுத்துருவேன்.
ப ப ப
எங்க அவன் குழந்தை குட்டிக்காரங்க.
குழந்தை குட்டிக்காரனா இல்ல, அப்படி தவ அகலவன் வார்த்தை விளையாடலாமா?
ஆமா தப்புதான்.
யாரு டேய், நான் நினைத்தால் எதையுமே சாத்திர வல்லமைப்படுத்தவன். பார்ப்பதற்கு தான் நாரதமுனி தெரியும். ஆனா ஈரேழு பதினான்கு லோகம் சுற்றி பவனம் வரக்கூடிய நாரதமுனி.
போன வருஷம் எங்க வீட்டு பக்கம் வந்தீங்க. டேய் நான் இப்படிதான் தெரியாத நான் மாட்டிக்கின்னு இவர்கிட்ட. இவரு சாபம் கொடுத்தாரு.
ப
கொடுத்து ஒரு அரை மணி நேரத்துல என் பொண்டாட்டி உன்னா தின்னுட்டுன்னு ஓடி போட்டான்.
எதற்காக அகட விட வார்த்தை வார்த்தை என்பதை விடும்போது வார்த்தை யோசித்து விட வேண்டும். என்னால் வார்த்தையை விட்டால் திரும்ப பெற முடியாது அல்லவா? ஏனென்றால்
ஐயோ அவனை பாருங்க, கொஞ்சம் குழந்தை குட்டிக்காரன்.
பாதார விதத்தை ஆதரவாக பணிவாயா?
எத்தனை பசங்களை கேளு,
ப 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
எத்தனை பசங்க உனக்கு? ஒன்பதா ஒன்பதா? ஒன்பது பசங்களாம்பா.
எத்தனை பொண்டாட்டின்னு கேளு.
எத்தனை பொண்டாட்டி?
ப ப
ஒன்பது பசங்க, பத்து பொண்டாட்டியா? பத்தா இருபதா? ரெண்டு வாட்டி கேட்டுறியா?
ப ப ப
எக்கச்சக்கமா இருக்குது பாத்தியப்பா. டேய் சரி போனா போட்டோம். ஒன்பது குழந்தைகளை பெற்று எடுத்துட்ட, ஏதோ எல்லாரும் மனசுல இடம் கொடுத்துட்ட, ஆசையை வளர்த்துட்டு இல்லவா?
ப ப ப.
இப்ப திரும்ப அந்த சாபத்தை நான் பெற்றுக் கொள்கிறேன். நீ ஊமையாக இருந்து மீண்டும் நல்லதொரு வாய் பேச மாட்டாக மாற வேண்டும்.
அம்மா
ஆ சபாஷ்.
அப்பா
டேய்
சரியா? ஏய்
அகர முதலெழுத்தெல்லாம் அறிய வைத்தாய் தேவி.
போடு. ஏய் எப்படி பையன்
பையங்கிட்ட வச்சுக்க கூடாது,
டேய் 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 இங்க இங்க
கிட்ட.
ஆத்திரமா இருக்குது.
வாடா.
ஏய்
டேய் மா மச்சான் வா. நம்ம என்னமோ நினைச்சுமே அப்படியே வாய் கொடுக்காதடா.
மச்சான், என்னையே ஊமை ஆக்கிட்டான்டா. நான் உன் மூஞ்சி பார்த்து விடுறான் அவனை.
ஊமையாகிட்டா பரவாயில்ல. வேணாம் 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 வேணாம்.
ஏடா விஷ்ணு,
சொல்லி வை, எனக்கு சொல்லி வை.
டேய் நம்மளுக்கு ஒரு சந்தேகம் சந்தேகம் ஒண்ணு இருக்குதுடா. அந்த சந்தேகம் தீர்த்து வைக்கிற கேட்கணும்.
என்ன சந்தேகம்? கேளு.
விஷ்ணு, தவத்தில் சிறந்த மாமுனி நானே.
ஐயா ஆ ஆ
தவத்தில் சிறந்த மாமுனி, வரசித்த நாரத முனி என்று பெயர் பெற்றவன்.
ஆ
வர்றங்களை அப்பேற்பட்ட வரங்களை சிறப்பாக கொடுப்பேன்.
ஆ ஆ
எதற்காக? சரியான முறை இருந்தால் வரமாகப்பட்டது உனக்கு கிடைக்கும்.
ஆ ஆ
சரி, நீங்கள் இருவருமே நீங்கள் இருவரும்
சைலன்ஸ் சைலன்ஸ் சைலன்ஸ்.
உங்கள் இருவருக்கு ஒரு சோதனை.
ஆ
ஏய்,
என்ன சோதனை தெரியுமா?
சொல்லுங்க.
உங்க இருவரையும் பார்த்து நான் ஒரு சோதனை செய்ய போறேன்.
என்ன சொல்ற? ஏய்
எப்படி என்றால், கல்விக்கு அதிபதி ஏதாவது ஒரு மனிதனாக பிறந்தால் கல்வி முக்கியமாக அவசியமாக இருக்க வேண்டும்.
ஏய்
ஆமா ஆமா.
ஏய்,
உங்கள் இருவருக்கும் கல்வி எப்படி இருக்கின்ற சோதித்து பார்க்க வேண்டும். சரியா?
எனக்கு ஒரு சந்தேகம் ஐயா.
என்ன சந்தேகம்?
எங்க மாமியா வீட்டுல நூறு வாத்து சீதனமா கொடுத்தாங்க.
நூறு வாத்து சீதனமா கொடுத்தாங்க.
ஆமாங்க.
சரிதான்.
ஐம்பது வாத்து நாத்துல விட்டேன், ஐம்பது வாத்து சேத்துல விட்டேன்.
நாத்துல விட்ட, சேத்துல விட்ட.
அது எங்க முட்டை போடும்?
நாத்துல போய் திரியிற வாத்து நாத்துல முட்டை போட போகுது, சேத்துல போய் திரியிற வாத்து சேத்துல முட்டை போட போகுது.
ஏன்
இதுதானே உண்மை?
சொல்ல தெரியுமா சொல்ல தெரியாதா?
ஏ அவிஷ்ணு, இதுதானே உண்மை?
அப்படியெல்லாம் ஒண்ணு கிடையாது.
அது எங்கெங்கெல்லாம் போய் உழவுதோ அந்த இடத்துல எல்லாம் முட்டை போட்டு போகும். இதுதானே உண்மை?
அங்கெல்லாம் போ அங்கெல்லாம் போடாது.
எங்க போறோம்
எங்க போகும்?
சேத்துல விட்டு விட்டுனா வாத்து சேத்துலயும் போடாது, நாத்துல விட்டு வாத்து நாத்துலயும் போடாது, எல்லாம் சூத்துல தான் போடும்.
ஓ, அமைச்சாரம் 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 அமைச்சாரம்.
சரி, முன்னோர் சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
நீரிலே பூக்கிற பூ, யாரும் தலையில் வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன சொல்லு பார்க்கலாம்.
நீரிலே பூக்கின்ற பூ, யாருமே தலை வைக்கிற பூ, யாவர்களுக்கெல்லாம் கிட்டாத யோசனையடா. அடடா, இதற்கு விடை இதற்கு விடை ஈரேழு பதினேழு கிலோவும் பவனி வரக்கூடிய எனக்கே சோதனையாக உள்ளது என்ற அபிஷ்டோ சத்தியமாக உரைக்கின்ற இதற்கு விடை எனக்கு தெரியவே தெரியல.
பிச்சுக்கா பிச்சுக்கான்னு முயிக்கிறாரு பாருடா. போய் இவ்வளவு நேரம் சொன்ன நான் மூணு ஊருக்கும் சுத்தின்னு வர்றேன், எனக்கு தெரியாது, மர்மமே கிடையாதுன்னு சொன்னேன்.
அறிவு சம்பந்தப்பட்ட கேள்வியா இருக்கிறது. உனக்கு அறிவு அதிகமாக உள்ளது. கற்றது கைமண் அளவு கல்லாதது உலகளவு என்று அவை சொன்ன வாக்கு. ஆகையால நீ சொல்லு, அனைவரும் தெரிந்திருக்கட்டும்.
உனக்கு தெரியலன்ற.
எனக்கு தெரியவில்லையப்பா.
நீரிலே பூக்கிற பூ, யாரும் தலையில வைக்காத பூ, அந்த பூ பேர் என்ன தெரியுமா?
என்ன பூ?
அதான் உப்பு.
சபாஷ், உனக்கு அறிவு இருக்குது.
பாத்தியா
இருந்தாலும்
ஐயா, மூ உலகத்தை சுத்தி வரீங்களே, உன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்க போறேன்.
என்ன பார்த்து ஒரு கேள்வி?
அந்த கேள்வி கரெக்டா பதில் வரணும்.
என்ன கேள்வி?
கேட்கட்டுமா?
கேள்ற கேள்ற
கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது.
இது என்ன பார்த்தா கேட்கிற கேள்வி?
மூ உலகத்தை சுத்தி வரீங்கல்ல, உங்ககிட்ட தான் கேட்கணும்.
அப்படியா? கோழி முட்டைக்கோ பேண்ட் சிப்புக்கோ எப்படி ஐயா ஒற்றுமை சேரும்?
ஒற்றுமை இருக்குது தெரியுமா தெரியாதா?
எனக்கு தெரியாதப்பா.
ஐயா, கோழி முட்டைக்கும் பேட்டு சிப்புக்கும் என்ன ஒற்றுமை தெரியுமா?
என்ன ஒற்றுமை?
கோழி முட்டை வச்சா வெளியே என்ன வரும்?
என்ன வரும்? கோழி குஞ்சு வரும், ஜிப்பு தொ.
ஜிப்பு திறந்தா
அடா பாவி அபிஷ்டம், உன்னை சும்மா விட மாட்டேன்டா. டேய், உங்க இருவரை பார்த்து நான் ஒரு கேள்வி கேட்கிறேன்.
ஏய்
கேளு.
கேளு,
எனக்கு எவ்வளவு சோதனையா?
ஆ
ஈரேழு பதினான்கு உலகம் சுற்றி வரும்போது நான் பூலோகத்தின் வழியாக வந்தேன்.
ஆ ஆ
ஏய்
பூலோகத்தில சிறப்பான முறையில மாணவர்கள் கல்வி கற்பதை பார்த்தேன்.
ஆ ஆ
ஏய்
அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட கல்விக்குரிய ஒரு கேள்வி கேட்கிறேன்டா.
ஆ கேளு கேளு கேளு.
கேளு.
கேட்கட்டுமாடா?
ஆ கேளு, நாங்க சொல்றோம்.
ஏய் தம்பி, கேட்கட்டுமா? திருக்குறளை எழுதியது யாரா?
சாலமன் ஆப்பையா.
தம்பி, திருக்குறள் யாருமா எழுதுது?
திருவள்ளுவர்.
மேல சொல்லுவோம், மேடையில்
தட்டு தட்டு கை தட்டு கை தட்டலாம ஏமா சும்மா உட்கார்ந்து
தம்பி, ஏய் தம்பி
சிங்க கலையரங்கிடுச்சை.
தம்பி, இப்போ அங்கிட்டு இப்போ நீ கீழே அமர்ந்து சொன்ன பதிலே மேடையில சொல்ல போற, சரியா? பயப்படாத. திருக்குறளை எழுதியது யாருப்பா?
ஆசை வச்ச ஆசை வச்ச பூ மூடி கோயிந்தா கோயிந்தா ஐயா.
பையன் குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வர சமயபுரத்து ஆத்தா.
அறிவு கெட்டவனே, தவறாக தம்பி, இந்த நாரதர் முடிவு நானே உன்னிடத்தில் இப்ப கேள்வி கேட்கிறேன் தெரியுமா?
பையனவா தப்புன்றான், ஆத்தா வரமாட்டேன். பயப்படாம சொல். நாங்கன்னா நாங்க பயப்படாம சொல்லு.
தம்பி தைரியமா சொல்றோம். திருக்குறளை
நாங்க பயப்படாம சொல்.
திருநாடு அவிஷ்ணு அவிஷ்ணு நான் சொல்லுவேன் அவிஷ்ணு திருக்குறளை எழுது.
நாங்க பயப்படாம சொல்லு.
தம்பி உன் பேர் என்னப்பா?
ஸ்ரீகாந்த்.
சத்தமா சொல்லு.
ஸ்ரீகாந்த்.
ஸ்ரீகாந்த். வர்றா.
ரஜினிகாந்தா
டேய் ஸ்ரீகாந்தா, செவிட்டு பையா. தம்பி நீ எத்தனாவது படிக்கிற?
லெவல்த்.
டேய் லெவன்த் ஸ்டாண்டர்ட்.
குழந்தை பன்னெண்டாவது போறானா,
லெவன்த் ஸ்டாண்டர்ட் என்றால் என்னது? பதினோராம் வகுப்பு.
பதினொன்றாவது படிக்கிற, யாரை காட்டு படிக்கிற?
அவங்க அப்பா அம்மா படிக்க வைக்கிறாங்க. அவங்க அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வச்சதால தம்பி நல்லபடியா படிக்கிறப்பா. தம்பி இப்ப சொல்லுப்பா சத்தமா, திருக்குறளை எழுதி யாருப்பா?
திருவள்ளுவர்.
சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லுப்பா.
திருவள்ளுவர்.
எல்லாரும் கை தட்டுங்க, நல்லா கை தட்டுங்க.
ஜோரா கை தட்டுங்கப்பா, ஜோரா கை தட்டுங்கப்பா.
தம்பி வா, தவறு விட்டுரு. இப்போ தவறு செஞ்சா தட்டி கேட்கணும். இப்ப தவறான பதில் உரைத்தாங்க. இவங்களுக்கு நீ ரெண்டு பேருக்கு ஒரு பரிசு கொடுக்க போற. என்ன பரிசு தெரியுமா? என்னுடைய சார்பா நல்ல பரிசு. அதாவது தம்பி இங்க பாருங்க, இப்போ வந்து இந்த வேடத்துல இவங்க இருவரையும் வேட கை துட்டு அடிக்க முடியல. என்னுடைய சார்பா என் சக்தியை உனக்கு அளிக்கிற
ஏமா குழந்தை ஆயுத தொடர் மண் வச்சு தாண்டுவான். குழந்தை ஆயுதத்துல பேர் பயிர் போட்டு மாட்டி வச்சு ஏன் கூட போயிடாதீங்க?
தம்பி, என்னுடைய சக்தியில வரமாளிக்கிறேன். திருக்குறளை எழுதி திருவள்ளுவர் சொல்லி நீ அடிச்சாதான் அந்த சரஸ்வதியை உன் நாவில வரும். சொல்லு, சொல்லி அடி
என்னப்பா சாப்பிட்டியா? திருவள்ளுவரா?
அடி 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 இன்னொரு அடி அடி.
பையனா தப்புச்சு அடிக்கிறான்.
தம்பி ஸ்ரீகாந்த், டேய் தம்பி ஸ்ரீகாந்த் சின்ன பையன், பதினோராம் வகுப்பு படிக்கிறான் பூலோகத்துல.
ஏய்,
நீங்க ரெண்டு பேரும் இப்படி இருக்கீங்களே, உங்களுக்கு சொல்ல தெரியல யாரு?
இவன் யாரு? எங்க அக்கா பையன்,
ஐயோ ஏய் தம்பி ஸ்ரீகாந்த் உன்னுடைய அக்கா பையனா?
எங்க அக்கா பையன்.
ஏன் தவறாக நடிக்க சொல்றீங்களா? சரி, நான் உன்னுடைய வழிக்கே வரேன்.
ஏய்,
ஒரு அக்கா பையன் இப்படி தெளிவா சொல்றான், நீங்க ரெண்டு பேரும் இப்படி சொல்லாம இருக்கீங்களா?
நான் வீட்டை சொல்லி கொடுத்தேன், சாலமன் ஆப்பையா சொல்லி கொடுத்தமா.
ஆ ஆ ஆ மாத்தி சொல்லிட்டான்.
குழந்தைங்க பத்து தூங்கி இருந்தான் பாரு, தூக்க எடுத்து மாற்றி சொல்லிட்டான் திருவள்ளுவர்.
வீட்டுக்கு
எப்படி அக்கா வர கொஞ்சம் என் ஆசை குட்டி, என் மல்லா குட்டி, எங்க அக்கா பையன் இல்ல, என் மல்லா குட்டி.
டேய் டேய் சின்ன வயசுல கொஞ்சலாம், இப்ப வாலிபனாக போறா.
ஏய்
தம்பி நல்லபடியா சரஸ்வதி அருளால படிச்சு வாழ்க்கையில முன்னேறணும். கலைவாணர் அருள் என்னைக்கும் உனக்கு கொண்டு போயிடும். ஏய் வேடிக்கை இல்ல, வாடிக்கையில விட்டு விடணும்.
ஏய்,
எதற்காக வந்திருக்கேன் தெரியுமா?
எங்க நாட்டுக்கு எதுக்கு வந்துக்கிறீங்க?
டேய் டேய், ஒரு நாளைக்கு ஒரு கலகம் செய்யாமல் சிரசான சூக்குனார் வெடித்து விடும், வயிறானது வெடித்து விடும் அல்லவா?
நான் சைலா அண்ணா, சைலா அண்ணா, அண்ணா சைலா.
ஆகையால இன்னைக்கு எனக்கு கலகம் கிடைக்க வேண்டும் என்று
ஏய்,
ஆ
ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி பாட்டனார் அவரை வேண்டினேன்.
ஆ ஆ ஆ
எனக்கோ கலகம் கிடைத்துவிட்டது. உங்கள் நாட்டுக்கு வந்து தெரியுமா?
எதுக்கு
எதுக்கு?
இன்றைய தினத்திலே
வந்துக்கிறீங்க?
ஆ ஆ ஆ
உதயகிரி அஸ்தகிரி ஆளக்கூடிய அந்த கண்டன் கால்குடத்தை சென்று கலகத்தை துவக்கி அவர்கள் இருவரின் உயிரை இருக்க போகிறேன்.
ஆ ஆ ஆ நாங்க அங்கதான் வேலை செய்யறோம்.
ஆகையால அப்படியா சிறப்பு.
இதான் கேட்டு.
அப்படி என்றால் நீங்கள் இருவரும் இதுவரைக்கும், ஐயா பேசாதீங்க ஐயா. அப்படி என்றால் நீங்கள் இருவருக்கும் இருவரும் இதுவரை என்னை பார்க்காதவர் நினைத்து நடித்துக் கொண்டு அந்த இடத்தில் அழைத்து செல்ல வேண்டும்.
ஏய் சரி, நாங்க பார்த்துக்கிறோம்.
ஆனா ஒண்ணு, நீ எங்க வேணாலும் சொல்லிட்டு போறோம், எங்க வீட்டு பக்கம் வரைக்கும் வராது.
என்ன ஏன்பா
கலகம் பண்ணி விட்டு விடுறேன். நல்லா இருக்கிற குடும்பத்துக்கு பிடிச்ச ஆகி விடுவேன்.
அபிஷ்டோ நாரதன் கலகம் நன்மையிலே முடியும்.
ஏய்
அப்பேற்பட்ட கலகம் தவறாக முடியாது.
ஆ
இப்ப உங்கள் இருவருக்குமே ஒரு கலகம் வைத்தாலும் அது நன்மையிலே முடியும்.
ஏய்
கூடிய விரைவில் உனக்கு ஒரு கலகம் செய்கிற, நீ திருமணம் செஞ்சுக்க போற, சந்தோஷமா இரு.
சரி,
உனக்கு ஒரு கலகம் வைக்கிற, உனக்கு கோடான கோடி பணம் கொட்டதான் போது கலகம் வைக்கிறேன்.
ஆமா கைவசம் பண்ணுவேன்.
சரி, வேடிக்கை இல்ல புறப்படும்.
நான் கூட்டு போறவா?
ஆ போங்க போங்க வாங்க வாங்க.
நாரோ.